குர்ஆன் தெளிவாக சொல்லுகிறது, குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத். குல்லு நஃப்ஸ், படைக்கப்பட்ட எல்லா ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், குல்லு மன் அலைஹா ஃபான் வயப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். இந்த பூமியில் படைக்கப்பட்ட எல்லா படைப்புகளும் அழிந்தே தீரும். அந்த கண்ணியம் பொருந்திய அந்த ரப்புடைய முகத்தை தவிர, அவனை தவிர எல்லாம் அழியும், எல்லாம் மரணிக்கும். எல்லாவற்றிற்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு நேரத்தை வைத்தே இருக்கிறான். நானும் மரணிப்பேன், நீங்களும் மரணிப்பீர்கள். என் மரண செய்தி இந்த உலகத்திலே பகிரப்படும், உங்கள் மரண செய்தி உலகத்திலே பகிரப்படும். அதுவும் இந்த காலம், மறுமை நெருங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காலம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மறுமையுடைய அடையாளங்களில் ஒன்று மௌத்துல் ஃபஜ்அ, திடீர் மரணம். உறங்குவார், காலை எழுந்திருக்க மாட்டார், விளையாடி கொண்டிருப்பார், திடீரென்று நெஞ்சை பிடிப்பார், மரணித்து விடுவார். திடீர் மரணம் ஏற்படும் மறுமைக்கு முன்னால். அப்படிப்பட்ட காலத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யார் எப்போது எந்த நிலையில் எந்த நேரத்தில் மரணிப்பார்கள் என்ற எந்த செய்தியும் இப்போது ஊகித்து சொல்ல முடியாது. சிறிய காய்ச்சலில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருப்பார், அந்த காய்ச்சல் அவருக்கு மரணத்தை ஏற்படுத்தி இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதைத்தான் சொல்கிறான், வமா தத்ரி நஃப்சும் மாதா தக்ஸிபு கதா வமா தத்ரி நஃப்சும் பிஐ அர்தின் தமூத். எந்த ஒரு ஆத்மாவிற்கும் தெரியாது அது நாளை எதை செய்யும் என்று. எந்த ஒரு ஆத்மாவும் அறிய முடியாது அது எந்த இடத்தில் மரணிக்கும் என்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய மரணத்தை சிறந்த மரணமாக ஆக்கி தருவானாக.
அவர்கள் சொன்னார்கள், என்னை எங்கே கொண்டு போய் அடக்குகிறீர்கள்? தாமதப்படுத்துங்கள், தாமதப்படுத்துங்கள், என்னை கொண்டு போய் அடக்காதீர்கள் என்று தீய மரணம் கதறுகிற சப்தம் மனித ஜின் இனத்தை தவிர எல்லா உயிர் ஜீவராசிகளும் கேட்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, இந்த மரணத்திற்காக வேண்டியா உலகத்தில் வாழ்கிறோம் சகோதரர்களே? அல்லாஹுவை மறந்தால், வணக்க வழிபாட்டை ரப்புல் ஆலமீனுக்கு நீங்கள் செலுத்தாமல் வாழ்ந்தால் இப்படிப்பட்ட மரணத்தை நீங்கள் சந்திக்க நேரிடும். அல்லாஹு தாலா முஸ்லிமில் வருகிற செய்தி, அல்லாஹு தாலா மறுமை நாளில் ஒரு அடியானை அழைப்பானாம். அழைத்து விட்டு அவனிடத்திலே சொல்லுவானாம், உனக்கு நான் மனைவியை தந்தேனா என்று கேட்பான். ஆமாம் யா அல்லாஹ். உனக்கு நான் பிள்ளை செல்வத்தை தந்தேனா? ஆமாம் யா அல்லாஹ். உனக்கு நான் பொருள் செல்வத்தை தந்தேனா? ஆமாம் யா அல்லாஹ். உனக்கு நான் அதிகாரத்தை தந்தேனா? ஆமாம் யா அல்லாஹ். உனக்கு நான் நல்ல ஆரோக்கியத்தை தந்தேனா? ஆமாம் யா அல்லாஹ். இப்படியெல்லாம் உனக்கு நான் நியமத்துகளை தந்தேனே, இந்த நாளில் என்னை நீ சந்திப்பாய் என்று நீ நம்பி உலகத்தில் வாழ்ந்தாயா என்று அல்லாஹ் திரும்ப ஒரு கேள்வி கேட்கிறான். அந்த அடியான் சொல்லுவான், அல்லாஹுவே இல்லை, நான் மறந்து வாழ்ந்தேன். அல்லாஹ் திரும்ப சொல்லுவானாம், எப்படி இந்த நாளையும் என்னையும் நீ மறந்து வாழ்ந்தாயோ அதே போல உன்னை நானும் மறந்து விட்டேன் என்று அல்லாஹ் சொல்லுவானாம். அல்லாஹ் மறுமை நாளில் நம்மை மறந்தால், அல்லாஹ் மறுமை நாளில் நம்மை கைவிட்டால், அல்லாஹ்வினுடைய உதவி மறுமை நாளில் நமக்கு இல்லாவிட்டால் நம்முடைய நிலைமை என்னவாகும் சகோதரர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே?
Islamic reminder.
எப்பொழுதுமே மரணத்தை மனதளவுல தைரியப்படுத்திக் கொள்வதற்கு அல்லாஹு தாலா நபித்தோழர்களுக்கு சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னால், குல் லை யுசீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா. நபியே சொல்லுங்கள், அல்லாஹ் எங்களுக்கு விதித்ததை தவிர வேறு எதுவும் எங்களை பாதிக்காது. இதை சொல்லுங்க என்றால் அல்லாஹ். அப்ப சொல்லுற பழக்கம் நமக்கு வரணும். என்ன? குல் லை யுசீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா. இந்த வார்த்தை லை யுசீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா, அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு ஏற்படாது. லை யுசீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா. இதை வந்து சொல்லுமாறு அல்லாஹ் தஆலா சொல்றான். அல்லாஹ்வின் மீதே பொறுப்பு சாட்டுகின்றவர்கள் பொறுப்பு சாட்டட்டும். அப்ப இந்த வார்த்தை லை யுசீபனா, குல் இல்லாம லை யுசீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா. ஏற்கனவே இன்னொன்று இன்னால் இல்லா வேணா ராஜூர் கதருல்லா மா ஷாஃபால நடந்து முடிஞ்ச பிறகு சொல்றது, அது நடந்து முடிந்த பின்னால சொல்றது. இது எந்த சோதனை பற்றிய அச்சங்களும் இழப்புகளை பற்றிய அச்சம் வந்தாலும் லை யுசீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா, அல்லாஹ் எங்களுக்கு விதித்ததை தவிர வேற எதுவும் என்ன எங்களுக்கு ஏற்படாது. ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், பொறுப்பு சாட்டுகின்றவர்கள் அல்லாஹ் சிறந்தவன். இப்படி இருக்கக்கூடிய மக்களுக்கு நமக்கு ஒரு மரணம் என்பது ஒரு தற்காலிகமான அமைதியாக அமையுமே தவிர அது ஒரு பெரியோர் என்ன பயமாகவோ இழப்பாகவோ பெரியோர் என்ன நமக்கு ஒரு கஷ்டமான இதாகவோ அமையாது. இதை எதிர்பார்த்து தம்மை சீர்திருத்தி நல்ல நிலையில வாழக்கூடிய ஒரு முஃமினுக்கு என்று நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னும் இன்னும் வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை புரிய வைக்கக்கூடிய மரணம் பற்றிய தெளிவை, ஏன்னா ஒரு மனிதன் எந்த அளவுக்கு மரணத்தை பற்றி விளங்கி அதுல உறுதியாக அறிவை வளர்த்துக் கொள்றானோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில உறுதி வரும், அவனுக்கு வாழ்க்கையில விளக்கம் வரும், அது ஒரு தெளிவு வரும், நிம்மதி வரும். அப்படிப்பட்ட சூழ்நிலை அல்லாஹ் தாலா எம் அனைவருக்கும் தந்தருள் பாலி.